அதாவது மரபு ரீதியாக நட்பு சமூகங்களை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வந்து வரணும்ன்றது நம்ம முன்னோர்கள் ஒரு ஒரு டைம் கற்றுக் கொடுத்துக்கிட்டே வந்துருந்துருக்காங்க. அதுக்கு பெரிய உதாரணம் சொல்கிறதா இருந்தால் காளையார் கோயில் பகுதியில் வந்து கூத்தக்குடி சண்முகம்னு நம்ம தாத்தா ஒருத்தர் இருந்தாங்க. அந்த நம்ம தாத்தா தான் வந்து எம்ஜிஆர்கிட்ட கொண்டு போய் மருதுபாண்டியர்களுடைய வாரிசுகள் இவங்க இவங்களுக்கு பென்ஷன் கொடுக்கணும்னு சொல்லி எல்லாரையும் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் அப்போ முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆர்கிட்ட ப்ரொடியூஸ் பண்ணி எல்லாம் பண்ணி கொடுத்தவர். அவர் ஆக்சுவலாக சுத்த சேருவார் ராஜகுல அகமுடையார். ஆனால் அவர் செஞ்ச விஷயங்கள் அனைத்தும் பார்த்திங்கன்னா நம்ம மருதுபாண்டியர்களுக்கு எந்த அளவுக்கு பெருமை சேர்த்தாங்களோ அதே மாதிரி முத்தரையர் சமூகத்தை சேர்ந்த அனைவருக்குமே அவங்களுக்கு வந்து இடஒதுக்கீடுக்காக அவங்கள வந்து பிசிலேருந்து எம்பிசியாக கொண்டு வந்தது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு டிஎன்டி சர்டிஃபிகேட் கிடைக்க வேண்டிய செஞ்சது. பல்வேறு பட்டங்களில் இருந்தவங்கள ஒரு பேரில் கூப்பிட வைக்கணும்னு எம்ஜிஆர்கிட்ட போய் ரெக்கமெண்ட் பண்ணுறது. எப்படி ஐயா குலசல்லையா எப்படி அந்த சமூகத்துக்காக பாடுபட்டாரோ அதே அளவுக்கு அகமுடையர் சமூகத்தை சேர்ந்த கூத்தக்குடி சண்முகம் தாத்தா வந்து பாடுபட்டிருக்காரு. இப்போ வரைக்குமே இப்போ சமீபத்தில் எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த அம்பலப்பட்டம் இந்த விவகாரமாக அண்ணே கேகேஎஸ் கட்சியில் இருக்கக்கூடிய குருமணி என்றவர் கொஞ்சம் பொது மேடைகள் அனாவசியமாக பேசுகிறாருன்னு இல்லாமல் வருத்தப்பட போகும்போது அங்கே உள்ள நம்ம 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 சமூகத்தில் உள்ளவங்க கேட்கும்போது இதை எப்படிங்க சரி பண்ணுறதுன்னு கேட்கும்போது ஒன்றும் இல்லை, தாத்தா பேரை சொல்லுங்கள், அவங்களில் இன்றைக்கி 40 வயசு இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதாவது அவருடைய பிறந்த நாளை எம்ஜிஆர் பிறந்த நாளை அதிமுக எப்படி கொண்டாடுதோ, கலைஞர் பிறந்த நாளை எப்படி திமுக கொண்டாடுதோ, அதே மாதிரி தாத்தா கூத்தக்குடி சண்முகம் அவர்களுடைய பிறந்த நாளை முத்தரையர்கள் வந்து 100 மாட்டு வண்டி, 200 மாட்டு வண்டி, டிராக்டர், பஸ்ஸுன்னு பிடிச்சி வந்து மொத்தமாக கொண்டாடுவாங்களாம். அவருக்கு அவரோட பிறந்த நாள் அது மாதிரி ஒரு கூட்டம்னு சொன்னால் மொத்தமாக வந்து அவங்க தான் கொண்டாடினவங்க. முத்தரையர் சமூகத்தையும் தாத்தா கொண்டாடி இருக்காரு, தாத்தாவும் முத்தரையர் சமூகம் கொண்டாடி இருக்கு. இதை சொன்னால் போதும், அவங்க ஆட்டோமேட்டிக்காக சரியாயிருவாங்க, அவங்களோட பெரியவங்களே சொல்லி சரி பண்ணிக்கிடுவாங்கன்னு இருப்பாங்க. அந்த மாதிரி இது வந்து மரபு வழியாக வர வேண்டியது. நட்பு சமூகம்ன்றது எப்படி மருதுபாண்டியர் காலத்தில் எப்படி அவங்க முழுக்க முழுக்க படையில் இருந்து அவங்களுக்கு உதவி பண்ணாங்களோ அந்த மாதிரி அடுத்தடுத்த வர்ற சமூகம் வந்து கடத்திட்டு போகுது. இது அதே மரபணு ரீதியாக கடத்திட்டு போகிறதுன்னு சொல்கிறாங்க. இப்போ சமீபத்தில் அன்னை ஒரிசா பாலு காலமாயிருப்பார், கேள்விப்பட்டிருப்பீங்க. அவரை ஒரிசா பாலு வந்து அகமுடையார், வட தமிழகத்தில் உள்ள துளுவ வேளாளர் பட்டமுள்ள அகமுடையார். அவர் வந்து கடல் வழி ஆராய்ச்சி மூலமாக நாடுகளை தேடி மொழி வழி பயணம் எல்லாமே பண்ணுவார். அவர் அகமுடையர்களை பற்றி எவ்வளோ பேசியிருக்காரோ அதே அளவுக்கு தேவேந்திர குல வேளாளர்களை பற்றி பேசியிருப்பார். அவங்க வந்து இப்போ எப்படின்னா நம்ம கொண்டாடுறதை விட தேவேந்திர குல வேளாளர் அவர் அதிகமாக கொண்டாடுவாங்க. இவை அனைத்துமே எப்படின்னா நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்தது எப்படின்னா அரசியலில் ஏன் ஜெயிச்சிருக்காங்க முன்ன அப்படின்றதுக்கு காரணம் இதே. இப்போ ஏன்னா எல்லா சமூகமும் நம்மளோட பெரியவங்களை கொண்டாடி இருக்கு. ஐயா நாடிமுத்து பிள்ளை இருக்காங்களா, முதல் ஸ்தாபகர், அகமுடையார் சங்கத்தினுடைய ஸ்தாபகர் வந்து மகாசபையினுடைய ஸ்தாபகர் நாடிமுத்து பிள்ளை ஐயா வந்து பட்டுக்கோட்டையில் பார்த்தீங்கன்னா அவருக்கு அவர் சார்ந்த சமூகத்தை விட பெரிய லெவலுக்கு லாயல்ட்டியாக இருந்தது முத்தரையர் சமூகம். இப்போவுமே அண்ணே என் ரங்கராஜன் தமிழ் மாநில காங்கிரஸ் எம்எல்ஏ இருந்தவர் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் பெரிய லெவலுக்கு அந்த சமூகம் கொண்டாடக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம சொந்தக்காரங்களாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஒரு சமூகத்தினுடைய இணக்கமான சூழ்நிலை கொண்டு போக கொண்டு போக கொண்டு போக நம்மளுடைய அரசியல் வந்து பெரிய லெவலுக்கு வெற்றி அடையும்.